அவர்கள் தம் வழியை பின்பற்றி நடந்துட்ட சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாமுகள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் கருணையும் என்றென்றும் நிலைத்து நிலவட்டுமாக என பிரார்த்தித்து என்னுரையை துவங்குகின்றேன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு சிறப்பான ஜும்மாவுடைய பொழுதை நாம் அடைந்திருக்கின்றோம். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய இந்த ஜும்மாவுடைய இந்த நல்ல நேரத்தில் நட்பு தோழமையை குறித்து சில விஷயங்களை இந்த நல்ல நேரத்தில் நான் பதிவு செய்ய இருக்கின்றேன். ஒரே மனிதன் பல நிலைகளை கொண்டவனாக இருக்குகின்றான். ஒரு மனிதன் மனைவிக்கு கணவனாக இருக்குகின்றான். அதே மனிதன் தந்தைக்கு பிள்ளையாக இருக்குகின்றான். அதே மனிதன் தன் பிள்ளைக்கு தகப்பனாக இருக்குகின்றான். அதே போன்று பிறருக்கு நண்பராகவும் இருக்குகின்றான். இப்படி ஒரே மனிதன் பல நிலைகளில் வாழக்கூடியவர்களாக நாம் இருக்குகின்றோம். இந்த உறவுகள்ல எந்த உறவு இருக்குதோ இல்லையோ, நண்பர்கள் என்கின்ற உறவு எல்லா மனிதருக்குமே இருக்குது. பெரியவர்களும் அவர்களுடைய வயதுக்கு தந்த நண்பர்கள் இருக்கிறார்கள். இளைஞர்கள் அவர்களுக்கு நண்பர்கள் இருக்கிறார்கள். நல்லவர்களுக்கும் நண்பர்கள் இருக்கிறார்கள். கெட்டவர்களுக்கும் அவர்களை போன்ற நண்பர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இந்த நட்பு மனிதனுக்கு மத்தியில ஏன் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இதுல என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா, யாரும் தனிமையை விரும்புவது கிடையாது.
ஒரு நண்பர் இருந்து விட்டால் அவருக்கு அந்த வாழ்க்கை ஒரு திருப்தி. நண்பர்கள் அதிகமாகிவிட்டால் எதையாவது பேசி சிரிச்சு தங்களுடைய மன கவலைகள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சியோடு இருப்பதை பார்க்குகிறோம். நட்புனால நமக்கு என்ன நன்மை என்பதை சொல்ல வர்றேன். நட்பு அதிகமாக இருக்கும்போது நம்முடைய காரியங்களும் இலகுவாக முடிஞ்சிடும். அதே மாதிரி பார்க்கிறோம், திருமணங்கள்ல பார்க்கிறோம், ஜனாசாக்கள்ல பார்க்கிறோம். நண்பர்கள் எவ்வளவு அதிகமாக இருக்குகின்றார்களோ திருமணத்திலேயும் நண்பர்கள் அதிகமாக வர்றாங்க. நண்பர்கள் அதிகமாக இருக்கும்போது ஜனாசா தொழுகையில கூட நிறைய பேர் வந்து கலந்துக்கிறாங்க. ஆக நண்பர்கள்னால பல நன்மைகளும் நமக்கு இருக்குது. எனவேதான் நாம் எல்லோருமே யாரையாவது நண்பர்களாக கொண்டு இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நான் என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், அல்லாஹுவும் ரசூலும் நீங்கள் நண்பர்களை தேர்வு செய்யும் போது எது மாதிரி ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும் என்ற ஒரு அதபு ஒழுக்கத்தை குர்ஆன் ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அவர்களைத்தான் நீங்கள் நண்பர்களாக கொள்ள வேண்டும். இந்த ஒழுக்கத்துக்கு மாற்றமாக நீங்கள் நண்பர்களை தேர்வு செய்வீர்களேயானால் இம்மை மறுமையில நஷ்டத்தை அடைந்து விடுவோம். பார்க்கிறோம்ல, எத்தனை நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள் தீயவர்களை நண்பர்களாக கொண்டதினால் தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி போய்விடுவதும், எவ்வளவு கெட்ட குடும்பத்தில் பிறந்தாலும் நல்ல நண்பர்களுடைய சவகாசத்தினால பிறர் மெச்சும் அளவுக்கு அவருடைய வாழ்க்கை அமைந்து விடுவதையும் இந்த உலகத்துல நம்ம பார்க்கிறோம். எனவேதான் நீங்கள் எது மாதிரியான நண்பர்களை தேர்வு செய்யணும் என்று குர்ஆன் ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல நண்பர்களுக்கும் தீய நண்பர்களுக்கு ஒரு உதாரணம் சொன்னாங்க. நல்ல நண்பருக்கு உதாரணம் கஸ்தூரி விற்கக்கூடியவனை போன்று. கெட்ட நண்பனுக்கு உதாரணம் கொல்லனை போன்று, கொல்லம்பட்டரை வைத்திருக்கக்கூடிய கொல்லனை போன்று. கஸ்தூரி விற்கக்கூடியவனை நண்பர்களாக நீங்க தேர்வு செஞ்சீங்கன்னா அவனிடம் இருந்து கஸ்தூரியை வாங்கலாம், அல்லது குறைஞ்சபட்சம் அவனோடு நண்பனாக இருப்பதனால கஸ்தூரினுடைய வாடையாவது நம்முடைய மூக்கில ஏறும். இது நல்ல நண்பனுக்கு உதாரணம். கெட்ட நண்பனுக்கு உதாரணமாக நபி அவர்கள் கொல்லம்பட்டரை வைத்திருக்கிறவன்னு சொல்றாங்க. கொல்லம்பட்டரை வைத்திருக்கக்கூடியவனை நண்பனாக நீங்கள் கொண்டா, ஒண்ணு அந்த பட்டறையிலிருந்து வெளியாகக்கூடிய நெருப்பு துளி நம்முடைய ஆடைகளை கந்தலாக்கி விடக்கூடும். குறைந்தபட்சம் நம்முடைய ஆடை பாதுகாக்கப்பட்டாலும் அந்த புகையினுடைய துருவாடையாவது நம்மின் மீது ஒட்டிக்கொள்ளும். இது தீய நண்பனுடைய சகவாசத்துக்கு உதாரணமாக நபி அவர்கள் குறிப்பிடுறாங்க. அப்ப நல்ல நண்பர்களை தேர்வு செய்யணும் என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய கருத்தாக இருக்கு. தீய நண்பர்களை குறித்து குர்ஆன் பேசுகின்றது. நாளை மறுமையில தீய நண்பர்கள் நரகத்தில் கிடப்பாங்க. இந்த நல்ல நண்பனாக இருந்தவன் அவனிடத்தில் சென்று மா சலக்கக்கும் ஃபீ சகர், உலகத்தில என்னோடு தானே நீ இருந்தாய், உன்னுடைய எந்த செயல் இப்படி நரகத்துல போட்டுருச்சு, நீ அப்படி என்ன செஞ்சன்னு கேட்கும்போது லம் நக்கும் மினல் முஸல்லின், நான் உன்னோடு இருந்துட்டாலும் தொழுகையை கடைபிடிக்கல, தொழுகை விஷயத்துல தீயவனாக இருந்தேன். வலம் நுத்இமுல் மிஸ்கீன், பசிச்சவனுக்கு நான் உணவளிக்கல.
வ குன்னா நகூலு மஹல் ஹாயிலீன், வீணா போனவர்களோடு தோழமை கொண்டு நான் அலைஞ்சேன். இந்த மூன்று குற்றத்திற்காக வேண்டி நான் நரகத்தை அடைந்து விட்டேன் என்று அந்த நரகவாதி சொல்லுவான். அப்ப தீய நட்பு ஒரு மனிதனுடைய மறுமை வாழ்க்கையையும் அது இழக்கச் செய்திரும் என்பதைத்தான் இந்த குர்ஆனுடைய வசனம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, நல்ல நண்பர்களை எப்படி தேர்வு செய்வது, நம்முடைய நட்புகளை எப்படி தொடர செய்வது, இதையும் நம்ம அறியணும். ஏன்னு சொன்னா நிறைய பேரை பார்க்கிறோம், நல்ல நெருக்கமாக இருந்தாங்க, இப்ப பார்த்தா கீரியும் பாம்பும் போல என்று சொல்லுவார்களே, எதிரும் புதிருமான எதிரிகளாக நிற்கிறாங்க. இந்த நட்பு தொடராமல் போனதற்கு காரணம் என்ன? நாம் தொடரக்கூடிய நட்பு நல்ல நண்பர்களாக இருந்தும் அவர்களை இழக்காமல் இருப்பதற்கு என்ன வழி? குர்ஆன் ஹதீஸ் நிறைய செய்திகளை சொல்லி காட்டு. ஏண்டா நட்பை இழக்கக்கூடாது. நண்பர்களாக ஆகிவிட்டவர்கள் நல்ல நண்பர்களாகவே அவர்கள் இருக்கணும். நல்ல நண்பர்கள் தனித்தனியாக பிரிந்து விடுவது என்பது அது ஷைத்தானுடைய செயல். மனிதன் விஷயத்தில சைத்தானுடைய சூழ்ச்சிகள் எப்படி இருக்கும் என்று நிறைய செய்திகளை குர்ஆன் சொல்லும் போது அதில் ஒன்று, இன்னமா யுரீது ஷைத்தானு அய்யூக பைனகுமுல் அதாவத்த. ஷைத்தான் இரண்டு நல்ல நண்பர்களை பிரிக்க நாடுவானா. நண்பர்கள் பிரிவது என்பது ஷைத்தானுடைய சூழ்ச்சி. இந்த நட்பு தொடரணும், என்ன செய்யலாம்? அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில இருக்கிறார். ஹஸரத் பிலால், ஹஸரத் சுஹைப் போன்ற இளம் சஹாபா பெருமக்கள் இருக்கிறாங்க.
அதுல ஹஸரத் அபூபக்கரும் இருக்கிறார். அபூபக்கரும் இருக்கிறார். இந்த சபைக்கு அபூ சுஃபியான் வர்றார். இவர் அந்த நேரத்துல இஸ்லாத்தை தழுவவில்லை. அவர் இஸ்லாத்தை ஏற்காவிட்டாலும் மக்கத்து குறைஷிகளுடைய முக்கியமான தலைவர்கள் ஒருத்தர் அவர். அவரை பார்த்து ஹஜ்ரத் அபூபக்கர் கடும் சொல்லை கொண்டு பேசுறாங்க. அவர்களுடைய நட்புக்கு பிரிவை ஏற்படுத்திவிடுமோ என்ற அஞ்சும் அளவுக்கான வார்த்தையை ஹஜ்ரத் அபூபக்கர் பயன்படுத்துறார். இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ சுஃபியான் மக்கத்து தலைவர்களுடைய முக்கியமான தலைவர் அவர், அவருடைய மனது புண்படி நீங்கள் பேசிவிட்டீர்கள் என்று நான் நினைக்கிறேன் என்று சொன்ன மாத்திரத்திலேயே ஹஜ்ரத் அபூபக்கர் அவர்கள் ஓடோடி சென்று அந்த அபூ சுஃபியான் போன்ற தலைவர்களிடத்துல, நான் உங்களுடைய மனது புண்படும் அளவுக்கு பேசிவிட்டேனோ என்று மன்னிப்பு கேட்டார்கள். எதற்கு சொல்றேன்? நண்பர்களாக இருந்தவர்கள் ஏதோ ஒரு கட்டத்தில அவர்கள் மனம் வருந்துகிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்து விட்டால் உடனே மன்னிப்பு கேட்டாவது இந்த நட்பை தொடர செய்யணும். அதற்காக மன்னிப்பு கேட்பதற்கும் நாம் தயங்கக்கூடாது. மார்க்கம் நட்பை வளர்ப்பதற்காக சொல்லக்கூடிய முதல் செய்தி, மன்னிப்பு கேட்கணுங்கிற நிலைமை இருந்தா மன்னிப்பு கேட்டுருங்க. நிறைய நட்பு, நான் நட்பை பத்தி பேசுறதுனால நண்பர்கள் என்று மட்டும் நீங்க பாத்துறாதீங்க. எந்த உறவும் இல்லை, ஊர்க்காரர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் பலரும் பேசிக்கிற மாட்டேன்னு சொல்றாங்க. இவர்களுக்கெல்லாம் சேர்த்துதான் இந்த செய்திகளை நான் பதிவு செய்துகிட்டு வர்றேன். நம்முடைய நட்பை பிரிப்பதற்காக வேண்டி ஏதாவது ஒரு செய்தியை யாராவது பரத்தி இருப்பார்கள். அதை நீங்கள் நன்கு ஆராயாமல் உறவை முறித்து விடாதீர்கள், நட்பை முறித்து விடாதீர்கள்.
நட்பை முறித்துக் கொண்டு 3 நாட்களுக்கு மேல நீங்கள் பேசாம இருந்துடாதீங்க. இதெல்லாம் ஒரு நட்பா? இந்த உறவு தேவைதானா என்று லேசு கருதி நட்பை நீங்கள் 3 நாட்களுக்கு மேல் பிரிந்து இருந்து விடாமல், உங்களில் யார் முதலில் சலாத் சொல்லி நட்பை தொடர்கின்றாரோ அவரே அவர்களில் சிறந்தவர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எப்படியாயினும் நட்பை தொடரணும். யாரோ சொல்லிவிட்ட செய்தியை நம்பி நட்பை முறித்துக் கொள்ளுவதை இஸ்லாம் அனுமதிக்கல சகோதரர்களே. 2 நண்பர்கள் பிரிஞ்சிட்டாங்க, 2 பக்கத்து வீட்டுக்காரர்கள் நட்பாக இருந்தவங்க எதிரிகளாக இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ஊர் மக்களை பார்த்து அல்லாஹ் பேசுகின்றான். ஊர் மக்களை பார்த்து சொல்றான், இவ்வளவு நெருக்கமாக இருந்தவர்கள் இந்த அளவுக்கு பிரிந்துட்டார்கள், என்ன நடந்துச்சோ அப்படின்னு இருந்தாங்க. ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும், அந்த நட்புக்கு மத்தியில நீங்கள் இணக்கத்தை ஏற்படுத்துங்கள், அதற்காக நீங்கள் முயற்சிக்கணும். இது பொதுமக்களாகிய நம்முடைய கடமையும் கூட. இது ஏன்னு சொன்னா, நண்பர்களாக இருப்பதும் நண்பர்களாக ஆக்கி வைப்பதும் இதுவெல்லாம் ஒரு நன்மையா அப்படின்னு நீங்கள் இருந்து விடாதீர்கள். அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய நண்பரை பார்த்து, உங்களுடைய நண்பர்களை பார்த்து முக மலர்ச்சியோடு அவர்களை சந்திப்பது இதுவே ஒரு அறக்காரியமாகும், நன்மைக்குரிய காரியம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது மாதிரி நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய நண்பர் எப்படிப்பட்டவராக இருக்குன்னு தெரியுமா? நீங்க பாட்டுக்கு யாரையாவது நண்பர்களாக தேர்வு செஞ்சிடுறது, அவரை நம்பி பணங்காசுகளை கொடுத்துறது. பிறகு நம்பனே எனக்கு துரோகம் செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடாது. உலகத்துல பார்க்கிறோம்ல, இன்னைக்கு யாரெல்லாம் ஏமாந்து போய் நிற்கிறார்களோ அவர்கள் நம்பி ஏமாந்தவர்கள். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நயவஞ்சகர்களான நண்பர்கள் நமக்கு ஆகாத நண்பர்கள், கூடா நட்பு. அது நயவஞ்சகர்களான நண்பர்கள் என்பவர் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று அடையாளங்களை சொல்றாங்க. என்ன? இதா ஹத்தஸ கதிப. நம்ம பழகிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம விளங்கிடலாம். அதிகமாக பொய் பேசுவான், கூடாத நண்பர், ஆகாத தோழமை. அவனை நம்பி ஒரு பொருளை ஒப்படைச்சோம்னு சொன்னா மோசம் செஞ்சிருவான். வாக்குறுதி கொடுத்தா நிறைவேற்றி தரமாட்டான். இந்த மூன்று பண்புகளும் உடையவர்கள் நயவஞ்சகர்கள். இந்த மூன்று பண்பை உடையவர்கள் நமக்கு ஆகாத தோழமை. இது நீங்கள் தவிர்க்க வேண்டிய தோழமை. மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, நட்பை குறித்து நாம் பேசக்கூடிய இந்த நேரத்தில் இதை குறித்தெல்லாமா மார்க்கம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ஒரு மனிதனுடைய இந்த உலக வாழ்க்கையினுடைய வெற்றியும் மறுமை வாழ்க்கையினுடைய வெற்றியும் நல்ல நட்புல இருக்குது. நல்ல நட்பு நாளை மறுமையில் வெற்றியையும், தீய நட்பு நாளை மறுமையில தோல்வியையும் கொடுத்துரும். இந்த உலகத்துல ஏமாற்றத்தை நமக்கு கொடுக்கும். மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹும் ரசூலும் ஒரு முஃமினை பார்த்து சொல்லும் போது அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், முஃமின்கள் எல்லாம் உங்களுடைய சகோதரர்கள், நட்புக்கு தோழமைக்கு தகுதியானவர்கள். இவர்கள் இந்த தோழமையில் இருந்து பெறலும் போது அஸ்லிஹு பைன அகவைக்கும், அவர்களுக்கு மத்தியில இணக்கத்தை ஏற்படுத்தணும். நண்பர்களாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், பக்கத்து வீட்டுக்காரர்களாக இருக்கட்டும், ஊர்க்காரர்களாக இருக்கட்டும், இந்த இரண்டு இவர்கள் மனஸ்தாபம் ஏற்படும் போது பொதுமக்களாகிய நம்முடைய கடமை என்ன தெரியுமா? ஃபஅஸ்லிஹு பைன அகவைக்கும், அவர்களுடைய நட்புக்கு மத்தியில நீங்கள் இணக்கத்தை ஏற்படுத்துங்கள் என அல்லாஹ் கூறுகின்றார். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த அருமையான நேரத்தில் சொல்லப்பட்ட இந்த விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் பேணி அல்லாஹ் ரசூல் சொல்லி தந்த கட்டளைகளின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் துணை நிற்பானாக. வாஹர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.